இந்தியா குட்டின்ற ஒரு யூடியூப் சேனல் நம்ம கொங்கு நாடு கோயம்புத்தூரோட பாஷையில் அந்த தம்பியும் அம்மா அவங்க மனைவி இப்படி ஒரு குடும்பமே சேர்ந்து நல்ல ஒரு ஸ்கிரிப்ட், சின்ன சின்ன ஸ்கிரிப்ட் எழுதி அருமையாக பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப சிரிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. மக்கள் உங்கள் பார்வையில் இது சிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களோட அவருடைய நிகழ்ச்சியை போடுறேன். பா பேச்சு வழக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. என்னுடைய கணவர் கோயம்புத்தூரை சார்ந்தவர். அங்கே இருக்கிறம்போது அப்படி தான் அவங்கெல்லாம் பேசும்போது அந்த கோயம்புத்தூர் பாஷை பேசும்போது ரொம்ப ரசித்து பார்ப்பேன். ஏனுங்கண்ணா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வா மணி, ஒன்றரை வீட்டில் நல்லா இருக்காங்களா? இப்படி அந்த பாஷையோட அழகே தனி. பாக்யராஜுக்கு சாருக்கு அடுத்து இந்த தம்பியோட ஸ்கிரிப்டு, காமெடி சென்ஸு, அதுவும் அந்த அம்மா ஆச்சி மனோரமா மாதிரி அருமையாக நடிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கும் ஒரு குடும்பமாக ஒரு மொபைலில் எடுத்து ஸ்கிரிப்டை உருவாக்கி மக்களை சிரிக்க வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சியோடு செய்துட்ருக்கிற இந்த இந்தியா குட்டி சேனல் இன்னும் நிறைய அளவுக்கு வெற்றி வாகை சூடணும். மக்கள் நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசித்து சிரிக்கணும். சந்தோஷமாக இருங்க. நன்றி.
சும்மா பெரிய விளையாட்டு பேசுவ. போற போறேன்னா உன்னை யாரு இப்ப வேண்டாம்னு இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. போறனா போ.
நான் போகத்தான் போறேன்.
ஐசு நில்லு, என்ன சண்டை? இப்ப எதுக்கு பேக் தூக்கிட்டு போற?
எல்லாம் உங்க பையனாலதான், அவர்கிட்ட கேளுங்க.
அட இரு, நான் அவனை கேக்குற முத நில்லு.
இல்லைங்க நீங்க என்ன சொன்னாலும் இதுக்கு மேல இங்க இருக்கிறதா இல்ல. ஒரு கோவத்துல அம்மூட்டுக்கு போறேன்னா போப்பான்னு விரட்டுறாரு. நான் போனத்தான் தெரியும் நான் இல்லாம எவ்வளவு கஷ்டம்னு.
நீ ஓனா அவன ஒண்ணும் கஷ்டப்பட மாட்டான், அவன் சந்தோஷமா தான் இருப்ப.
என்னங்க சொன்னீங்க?
அட ஆமா, அதான் உண்மை. எந்த ஆம்பளையும் பொண்டாடி சண்டை போட்டு ஊருக்கு போயிட்டா வருத்தப்பட மாட்டா, சந்தோஷம் தான் படுவ.
அதுக்குன்னு சண்டையும் போட்டு அவர் கூட இருக்கணும்னு சொல்றீங்களா?
அட உனக்கு எப்படி புரிய வைக்கிறது? ஏன் புருஷனாவது வாயில தான் சண்டை போடுறா, உங்க மாமனாரு சண்டை போட ரெண்டு அடி வச்சிருவாரு.
ம், அடிச்சு போடுவா அப்படியா?
அட ஆமா, ஆனா ஒரு நாள் உங்க மாமன்கிட்ட அடி தின்னு போட்டு எங்க அம்மா வீட்டுக்கு மாமனார் தனி விட்டு போட்டு போனதே இல்லை. ஏன்னு சொல்லு?
ஏன்னா அவர் மேல பாசமா இருக்கும்.
ஏ ஏ, அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது.
அப்புறம் ஏன் அடிய வாங்கிட்டு அங்கே இருந்தீங்க?
ஏன்னா பெருசு பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்து பெருசா அடிச்சு போட்டானா அந்த வலி கூட தாங்கிக்கல.
ம்,
ஆனா நாம கோவிச்சுட்டு அவங்க தனியா விட்டு போட்டு போயிட்டோம்னா அவங்க ஜாலியா இருப்பாங்க பாரு, அதை மட்டும் நம்ம தாங்கிக்கவே முடியாது.
அதெல்லாம் சரிங்க. இப்ப என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
ஏன் முதல் விஷயம், பெருசுங்கோட சண்டை வந்தா நாம அவங்களுக்கு தனி விட்டு போட்டு அம்மா வீட்டுக்கு போகவே கூடாது, அவங்களுக்கு அந்த வாய்ப்பை தரவே கூடாது.
ஆ சரி, அடுத்ததுங்க?
அடுத்தது உப்பு போடாத குழம்பு வைக்கணும், சர்க்கரையில டீ வச்சு கொடுக்க வேணும், அப்புறம் அடிக்கடி உப்புமா கறி கொடுக்க வேணும்.
ம், அப்படியே பண்ணிடலாம். அப்புறங்க?
அடுத்தது பீன்ஸ் பொரியல் பண்ணி அதுல பச்சை மிளகா நிறைய போட்டு வச்சிடணும். அப்பதான் ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாது, தின்னு போட்டு காரு காருன்னு கிடப்பாங்க.
சரிங்க, அப்ப நான் இப்ப இருந்தே ட்ரை பண்றேன்.
அப்புறம் எந்நேரம் ஒன்றும் தெரியாத மாதிரியே அப்புறம் நீயாட்டம் மூஞ்சி வச்சிருக்க வேணும்.
ம், சரிங்க.
இதை மட்டும் ரெண்டு மூணு வருஷம் பண்ணினா நம்மளோட சண்டை போடுறனால இதுதான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆ கண்டிப்பா நான் போய் ஆரம்பிக்கிறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ வெற்றியுடன் திரும்பு.
One week later.
என்ன இது ரெண்டு மூணு நாளா சத்தத்தையே காணா, நீ பண்டனத்துலயே பயந்து வலிக்கு வந்துட்டானாட்டு இருக்குது.
அட ஏனுங்க நீங்க வேற, நான் தான் அவர் வழிக்கு போனேன்.
அடதே ஏன் என்னாச்சு? நான் சொன்னதெல்லாம் பண்டனியே இல்லையா?
அதெல்லாம் பண்டனுங்க. இப்ப உப்பு போடாம குழம்பு வைக்க சொன்னீங்க, வச்சேன். உப்பு போட்டு திங்கிற அப்படி.
அப்ப உப்பு அதிகமா போட்டு வச்சு பாத்துக்கலாம்ல.
அதையும் தான் ட்ரை பண்றேனே. இப்ப சாம்பார்ல உப்பு அதிகமா போட்டு வச்சேன். மனுஷ அதை தின்னு பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்ல, அரை டம்ளர் தண்ணி மோந்து ஊத்தி அதை ரெடி பண்ணி திங்கிற அப்படி.
சரி, அடிக்கடி ரவை கலரி வச்சியா?
ரவையா முந்தா நேத்து காத்தால மத்தியானம் பொழுதோடனே மூணு வேளைக்கு ரவையை தான் கிண்டி வச்சேன்.
மூணு வேளை ரவைனா கண்டிப்பா தின்றுக்க மாட்டானே.
அட ஏனுங்க நீங்க வேற, அவர் என்ன தெரியுமா பண்ண அப்படி, காத்தாள் ரவைக்கு சர்க்கரை தொட்டு தின்னு போட்டாரு, மத்தியான ரவைக்கு ஃப்ரிட்ஜில் கிடந்த பழைய குழம்பு பேஞ்சு தின்னு போட்டாரு, ராத்திரிக்கு ரவைக்கு தயிர் ஊத்தி கரைச்சு குடிக்கிறாருங்க.
என்ன சொல்ற? அப்புறம் நம்ம பீம்ஸ் பச்சை மிளகாய் ஐடியா என்னாச்சு?
அதையெல்லாம் பழைய சோத்து கடிச்சுக்கிட்டு தின்னு முடிச்சுட்டாருங்க.
என்ன மனுஷன்?
இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. நேத்து கைக்கு மருதாணி வைக்கலாம்னு அரைச்சு வச்சிருந்தேன், அதை எடுத்து சோத்துல போட்டு தின்னு போட்டு சட்னி சூப்பரா இருக்குன்னு சொல்லி போட்டு போறாருங்க.